KRL Muruganandam அவரது மச்சக்காளை. டீம் ரெடியா? எல்லாரும் விரிஞ்சு நில்லுங்க, ஒரு இடத்துல நிக்க கூடாது. எல்லாரும் விரிஞ்சு நில்லுங்க. மாடு அவுத்ததுக்கு பிறகு அப்புறம் கிட்டத்துல போங்க. உங்களுடைய திறமைகளை காமிங்க. மாட்டினுடைய உரிமையாளர் தயவு செய்து கொஞ்சம் வீரர்களும் கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்க. அதே முதலே சொல்லியாச்சு. மிக சிறப்பான முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்சக்காளை. அந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் துணை கோவில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, கையில மண்ணை அள்ளி வால்ல வச்சு மாடு பிடித்தால் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். நல சங்கத்தின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அரசு அதிகாரிகளினுடைய முன்னிலையிலே மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்ற
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்புவனம் முன்னாள் துணை சேர்மன் பாபுசாமி சார்பாக 101.
நேரங்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக கட்டிக்குளம் மாயாண்டி சாமி நினைவாக சமயமுத்து சேர்ந்தவர்கள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி வாழ்வாண்டி நினைவுகள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பாண்டியன் வங்கியினுடைய நீங்கள் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய நாட்டரசு மன்றத்தினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மற்ற காலை மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது. உனக்கு நான் சமைத்தவன் அல்ல என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் யமகா சோறும் உரிமையாளர் வீரசேகர் சேர்வை சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? அழகர் கோவிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் குழு வீரர்களா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகாமையில் உள்ள நாட்டரசன் கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. காலை நேரத்திலே ரசிகர் பெருமக்களுக்கெல்லாம் கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை.
மேலும் ஆட்டோ பாலா சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? அழகர் கோவிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் கோவில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன்கோட்டை முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை. அந்த காளை அடக்கி எங்கள் மதுரை மாவட்டத்திற்கு அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே ரசிகர் பெருமக்களுக்கு கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாநில தொண்டரணியின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டாம் சுற்று நிகழ்ச்சியாக நாட்டரசன்கோட்டை முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை. அந்த காளையை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், அழகர் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் விநாயகர் டிராவல்ஸ் மணி சார்பாக 201, ஆட்டோ பாலா சார்பாக 201, பாண்டியன் மணிகண்டன் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
மொடாக்காத்தான் முனியாண்டி சாமி குழு வீரர்களை அன்போடு வரவேற்கின்றோம். மேலும் KS சேவலர் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மாடு களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன்கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது காலை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு நிமிடங்கள், கடைசி 4 நிமிடங்கள். எங்க பாப்பா ஜோரா விசில் அடிங்க, கைதட்டுங்க, ஆடியன்ஸ் அமைதியா இருங்க. எங்க பாப்பா? வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது, வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாப்பா, எங்க பாப்பா? அன்பு தம்பிகள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. KRL Muruganandam அவரது மச்ச காளை கம்பீரமான தோற்றத்தோடு துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற நாட்டரசன்கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்க. எங்க பாப்பா, எங்க பாப்பா, எங்க பாப்பா? உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன்கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை. அந்த காலை அடக்கி பரிசுத்தவை வென்றே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அழகர் கோவிலை சேர்ந்த ஆஞ்சநேயர் குழு வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்க. காலையினா இதுல கால மச்ச காளையா எங்க பாப்பா? அழகர் கோவிலா, நாட்டரசன் கோட்டையா? செட்டி நாட்டினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய சுற்றுலாத்தலத்தில் ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டை கண்ணுடைய நாயகிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு தமிழகத்தினுடைய தலை சிறந்த அழகர் கோவில் ஆஞ்சநேயருக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசன் கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். எங்க பாப்பா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். காளையா, காளையர்களா? காளையா, காளையர்களா? எங்க பாப்பா? எங்க பாப்பா? பாத்துருவோம், பாத்துருவோம். நாட்டரசன் கோட்டையா, அழகர் கோவிலா? நாட்டரசன் கோட்டையா, அழகர் கோவிலா? நாட்டரசன் கோட்டையா, அழகர் கோவிலா? நாட்டரசன் கோட்டையினுடைய முன்னாள் பேரூராட்சி மன்றத்துடைய தலைவர் KRL Muruganandam அவரது மச்ச காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.